ஸோ கைஸ், இப்போ கூலி படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணி ஒரு பிக்கஸ்ட் ரிலீஸை நோக்கி இப்போ போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட கேரளாவில் மட்டுமே ரிலீஸ் ஆகி 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிக்கெட் சோல்ட் அவுட் ஆகிட்டதா நியூஸ் வந்திருக்கு. கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 5 மணி நேரத்தில் 3 கோடிக்கும் அதிகமான கலெக்ஷனை அட்வான்ஸ் புக்கிங்ஸ்லேயே தொட்டிருக்கு. ஸோ கேரளாவிலே இந்த அளவுக்கு கலெக்ஷனாக ஹோம் ரீஜனான தமிழ்நாட்டில் குறைஞ்சது 15 குரோக்கும் அதிகமான அட்வான்ஸ் புக்கிங்ஸ் கலெக்ஷனை ரீச் பண்ணிவிடும். ஸோ இதை தாண்டி ஓவர்சீஸை எடுத்துக்கிட்டோம்னா ரிலீஸுக்கு 6 நாள் முன்னாடியே கிட்டத்தட்ட 30 கோடி கிட்டக்க அட்வான்ஸ் புக்கிங்ஸ் போயிருக்கு. ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட நம்ம தமிழ் சினிமாவில் லியோக்கு அப்புறம் ஒரு பிக்கஸ்ட் ஓவர்சீஸில் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்க மூவினா அது கூலி தான். ஸோ my thought என்னென்னா, இப்போ கேரளாவில் எந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோ அதுக்கு ஈக்குவலான கலெக்ஷன் நார்த் இந்தியாவிலேருந்து வந்தால் நல்லாயிருக்கும் தான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ பல பேர் பார்த்தீங்கன்னா வார் டூவோட கம்பேர் பண்ணிட்டு வார் 2 கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆஃப்டர் 1 ஆர் 2 டேஸ்க்கு அப்புறம் பாருங்கள், அந்த கலெக்ஷன் இப்படியே இன்க்ரீஸ் தான் ஆக போகுது வார் 2க்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச கூலி டீம் பார்த்தீங்கன்னா இப்போ நார்த் இந்தியாவில் ஒரு சின்ன ஒரு ப்ரெஸ் மீட்டோ இல்லைனா ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்டோ கண்டக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இது வேறு இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில தேட்டர்ஸில் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து எல்லா தேட்டர்ஸ்லேயும் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க பெர்ஃபார்மன்ஸை வச்சு பார்க்கும்போது ஃபைனலாக டே ஒனில் எப்படியும் 100 கோடியை கடந்துடும். ஸோ அப்படின்னா நம்ம இந்தியன் சினிமா ஹிஸ்ட்ரியிலேயே பார்த்தீங்கன்னா கிளாஸ்லேயே ரெண்டு படமுமே டே ஒனில் 100 கோடி கலெக்ஷன் கொடுக்க போகிற படம் இந்த கூலி அப்புறம் வார் 2வாக தான் இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், ஃபைனலாக எல்லா ரீஜனையும் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கூலிக்கு கலெக்ஷன் எந்த அளவுக்கு வருதுன்னு.